அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். கள்ளர் குலத்தில் அவதரித்த திருமங்கை நாட்டின் மன்னன் நீலன் என்ற திருமங்கையாழ்வாரின் வேடுபறி விழா அனைத்து திவ்ய தேசங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதில் அந்தந்த பகுதிகளில் பல்வேறு சமூகங்கள் பங்கேற்று விழாவினை சிறப்பித்தாலும் ஸ்ரீரங்கத்தில் நாங்கள்தான் மரியாதை பெறுகிறோம், நாங்கள்தான் வாரிசு என ஒரு தெலுங்கு வந்தேரி கூட்டம் உருட்டி வருகிறது. அந்த விழாவின் காட்சிகளை நீங்களே பாருங்கள். இந்த காட்சிகளில் நீங்களே தெளிவாக காணலாம். இதில் திருமங்கையாழ்வாரின் சார்பாக நகைகளை கொண்டு செல்வது பிராமண சமூகம். அதனை கோயில் பணியாளர்களாக காவலர்களாக மீட்டு வருவதாக இந்த தெலுங்கு சமூகம் சடங்கை செய்கிறது. அதாவது திருமங்கையாழ்வாருக்கு எதிராக இந்த சடங்கை செய்து அதற்கான கூலியையும் கோயில் நிர்வாகம் சார்பாக கேட்டு பெறுவதாக இந்த சடங்கு அமைகிறது.
திருமங்கை மன்னன் வேடுபறி உற்சவம். கலைஞன் திருமங்கை மன்னன் வழிநடையாக வந்து பெருமாளுடைய பொருட்களை கொள்ளையடித்து செல்லப்பட்டது. கோவில் காவல் மேஸ் சொல்லி அனுப்பிய பிறகு கண்டுபிடித்து கொடுத்தோம். நிறைவாக இருப்பையும் பெரிய முத்துராஜா வகைராவுக்கு மாதம் அறிவிப்பு குறைவா இருந்தால் பெருமாள் கூப்பிட்டு அனுப்பி கண்டுபிடித்து ஏன் பெருமாள்.
ஆனால் வெளியில் உருட்டுவது நாங்கள்தான் வாரிசு. இந்த வேடுபறி விழா அனைத்து திவ்ய தேசங்களிலும் நடைபெறுகிறது. அதில் இங்கு போல பல சமூகங்கள் இவர்கள் பெரும் மரியாதை போல கள்ளர், மறவர், வன்னியர், பிராமணர், ஏன் சௌராஷ்டிரார் உட்பட பலர் மரியாதையை பெறுகிறார்கள். இந்த உலகில் இந்த கோவிலில் மட்டும்தான் விழா நடப்பதைப் போலவும் சித்தரிக்கப்படுகிறது. வினோதமானது. திருமங்கையாழ்வார் எந்த சமூகம் என்பது தமிழக அரசு, மத்திய அரசு ஆவணங்கள், தொல்லியல் வரலாற்று ஆய்வு நூல்கள் என அனைத்து தளங்களிலும் அவர் கள்ளர் சமூகம் என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. தமிழ் அடையாளங்களை தொடர்ந்து தெலுங்கு அடையாளமாக மாற்ற துடிக்கும் வந்தேரி கூட்டத்தின் எண்ணம் ஒருபோதும் நிறைவேறாது.